வணக்கம் நண்பர்களே, Revolt Media சேனலுக்காக நான் உங்கள் ராஜேஷ். இன்றைக்கி நம்ம பேச போகிற தலைப்பு வந்து நேற்று நடந்து முடிஞ்ச குரூப் ஃபோர் TNPSC நடத்தின குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கான ஒரு வீடியோ பதிவு தான். அந்த எக்ஸாமில் TNPSC எப்படியெல்லாம் குழப்பும்படி, தேர்வர்களுக்கு தலைவலி வரும்படி, அது மட்டும் இல்லாமல் தேர்வர்கள் விரக்தியின் உச்ச உச்சத்திற்கே செல்லும்படி வந்து கொஷின்ஸ்லாம் ப்ரிப்பேர் பண்ணியிருக்காங்க. இனிமேல் இந்த TNPSC வேணாண்டா, வேறு எந்த ஒரு வேலையாச்சும் போய் நம்ம கூலி வேலை செஞ்சாச்சும் பொழைச்சிக்கலாம், நம்மளுக்கு இந்த கவர்மெண்ட் எக்ஸாமு கவர்மெண்ட் ஜாபே வேணாம் அப்படின்னு திங்க் பண்ணுற அளவுக்கு விரக்தியின் உச்சத்தின் அளவுக்கு போகும்படி இந்த கொஷின்ஸ் பேப்பர்லாம் எப்படி இருக்குது அப்படின்றத பற்றி இந்த வீடியோ முழுக்க நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ TNPSC வந்து நேற்று வந்து குரூப் ஃபோர் எக்ஸாமை நடத்தியிருக்காங்க. அந்த TNPSC group four எக்ஸாமில் அவங்க கேட்ட கொஷின்ஸ் வந்து சாதாரணமாக டென்த்து முடித்த ஒருத்தரால் ஆன்சரே பண்ண முடியாது அப்படின்ற அளவுக்கு தான் அவங்க வந்து கொஷினை வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்காங்க. அவங்க ஒரு சிலபஸ் கொடுக்குறாங்க. அந்த சிலபஸ் ரிலேட்டடாக தான் நம்ம, அதாவது தேர்வர்கள் வந்து ஆன்சர் கீ ஆன்சர்ஸை வந்து ரெஃபர் பண்ணி படிக்க போகிறாங்க. அந்த சிலபஸ் பேஸ் பண்ணி அந்த சிலபஸ்லேயே இல்லாத out of syllabus, out of books, so இந்த மாதிரி வந்து ரெஃபர் பண்ணி எங்கேயோ ஆதி காலத்தில் இருக்கிற தமிழ் சொல்லெல்லாம் எடுத்துகிட்டு வந்து கேள்வியே படாத அறியப்படாத சொல்லெல்லாம் எடுத்துகிட்டு வந்து இப்போது கொஷினாக கேட்டிருக்காங்க. இப்போ வந்து TNPSC நடத்துகிற இந்த குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கான குவாலிஃபிகேஷன் என்ன? Tenth standard. So இந்த டென்த்து ஸ்டாண்டர்ட் குவாலிஃபிகேஷனை வச்சுட்டு ஒரு தமிழில் பிஹெச்டி டாக்டரேட் பட்டம் வாங்கின ஒருத்தருக்கு கேட்கக்கூடிய கேள்விகள், அதாவது நான் ரெஃபருக்காக ரெஃபரன்ஸ்க்காக ஒன்று நான் சொல்கிறேன். இந்த ஒழக்கம் என்ன சொல்லின் வேர் சொல்லை கண்டறிக அப்படின்னு சொல்லிட்டு TNPSC நேற்று முடிஞ்ச TNPSC எக்ஸாமில் வந்து ஒரு கொஷின் வந்து கேட்குறாங்க. இந்த ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த ஒழக்கம் அப்படின்னாவே எனக்கு என்னன்னு தெரியல. எனக்கு விடை தெரியாமல் இருந்தால் ஓகே பரவாயில்ல, எனக்கு கேள்வியே புரியலை. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு இந்த ஒழக்கம் என்ற வார்த்தையை நான் வந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து காலேஜ் வரைக்கும் தமிழ் படிச்சிருக்கேன். நான் வந்து வேற்று மொழி பேசுகிற மொழி தான் மொழி பேசுகிறவனும் கிடையாது, வேற்று கிரக வாசியும் கிடையாது. நான் பிறந்ததுலேருந்து இப்போ வரைக்கும் தமிழ் தான் பேசிகிட்ருக்கேன். தமிழ் தான் என்னுடைய தாய்மொழி. அது மட்டும் இல்லாமல் நான் பெரிய அவுட்ஸ்டாண்டிங் ஸ்டூடெண்ட்லாம் சொல்ல மாட்டேன். ஒரு எப்போவுமே நான் எக்ஸாமில் வந்து அதிகப்படியான மார்க் ஸ்கோர் பண்ணுறது வந்து தமிழில் மட்டும்தான். நைன்ட்டி பர்சன்டேஜ் மேலே நான் எடுத்துருவேன்.
ஸோ அந்த மாதிரி இருக்கிற என்னால் இந்த ஒழக்கம் என்ற ஒரு வார்த்தையை நான் இது வரைக்கும் எந்த ஒரு தமிழ் பாட புத்தகங்களும் நான் இது வரைக்கும் நான் கேள்விப்பட்டதே கிடையாது. இப்போ தான் வந்து கேள்விப்படுறேன். இப்போ தான் இது என்னமோ இந்த இந்த வார்த்தைலாம் வந்து ரெண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பாக புழக்கத்திலிருந்து அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ரெண்டாயிரம் முன்பாக புழக்கத்தில் இருந்த வார்த்தைனா கூட அது யார் பேசியிருக்க போகிறாங்க? சங்க இலக்கியங்களை அறிஞ்ச சமண முனிவர், அதான் சொல்கிறேனே, அந்த சங்க இலக்கியங்கள் எழுதியவங்க, இந்த மாதிரி வந்து பழம்பெரும் அறிஞர்கள், பழம்பெரும் காப்பியங்களை எழுதியவர் தான் இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் பேசியிருப்பாங்க. வழக்காடல் மொழியாக கூட இது வந்து இருந்திருக்காது. அப்படி புத்தகங்களே இல்லாத ஒரு சொல்லை எடுத்துகிட்டு வந்து இவங்க வந்து கேள்வியாக கேட்குறது. திரும்பவும் சொல்கிறேன், நீங்கள் யாருக்காக இந்த கொஷினை ப்ரிஃபர் பண்ணுறீங்க? இந்த எக்ஸாம் யாருக்கானது? அது முதல்ல நீங்கள் யோசித்து பார்த்தீங்களா? இந்த கொஷின் யாருக்கானது? இந்த ஜாப், இந்த குரூப் ஃபோர் எக்ஸாம் யாருக்கானது நீங்கள் யோசித்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி கொஷினை நீங்கள் வந்து ப்ரிஃபர் பண்ணியிருக்கவே மாட்டீங்க. ஈவன் இந்த பிஹெச்டி பட்டம் வாங்கின, தமிழில் பிஹெச்டி பட்டம் வாங்கின அந்த நபர்களால் கூட இந்த மாதிரி வார்த்தைகளுக்கான ஆன்சரை வந்து எழுதியிருக்க முடியாது. ஜஸ்ட் லைக் that ஒரு ஃப்ளூக்கில் அடிச்சுப்பாங்க கண்ட. பட் ஆனால் இதற்கான ஆன்சரை வந்து அவங்க கண்டிப்பாக நான் சொல்கிறேன், எழுதியிருக்கவே முடியாது. அதுக்கப்புறம் வந்து நிறைய கலைச்சொற்களை வந்து இவங்க கேட்குறாங்க. அந்த கலைச்சொற்களை வந்து வெற்றன்னு ஒரு வார்த்தை இவங்க கேட்குறாங்க. வெற்றன், வெற்றன்னா நம்மளுக்கு அறியப்படாத ஒரு வார்த்தை தான் வெற்றன். இதை பாருங்க, வெற்றன் ஒரு வார்த்தை கலைச்சொல்லுக்கு நேரான தமிழ்ச்சொல் தருக அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்குறாங்க. ஆப்ஷன்ஸும் கொடுத்துருக்காங்க. சோம்பல் உடையவர், திறனாளர், காலம் கடத்துபவர், முன்கோபி, விடை தெரியவில்லை அப்படின்னு சொல்லிட்டு. பட் இந்த வெற்றன் வந்து இங்கே நம்ம வந்து புழக்கத்தில் உள்ள ஒரு வார்த்தையா? இந்த வெற்றன், இந்த கலைச்சொல் வந்து தமிழ் புத்தகங்களில் கலைச்சொல் இருக்குது. அவங்க கொடுத்த, இப்போ நம்ம வந்து டெக்ஸ்ட் புக் தானே ரெஃபர் பண்ணுவோம். அந்த டெக்ஸ்ட் புத்தகங்கள்லேயே, அந்த பாட நூல் புத்தகங்கள்லேயே இல்லாத ஒரு கலைச்சொற்களை வந்து, ஒரு கலைச்சொல்லை வந்து இவங்க கேட்டிருக்காங்க. இந்த வெற்றன்னா என்ன அப்படின்னு ஒரு மீனிங் போட்டு பார்க்குறேன். வெற்றனுக்கான மீனிங்கை நம்ம போட்டு பார்க்குறோம். வெற்றன்ன்றது வந்து a person who has served in the army, navy or air force, especially during a war.
ஆர்மியில், ஏர்ஃபோர்ஸில், நேவியில், அதாவது கடற்படை, காலாட்படை, கப்பற்படைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மூணு படைகளிலும் வந்து வேலை செஞ்ச ஒரு இராணுவத்தினர். ஓகேங்களா? இந்த மூணு படையில் வேலை செஞ்ச ஒரு இராணுவ அதிகாரி, இராணுவத்தினர், போர் வீரர் அப்படின்னு வச்சுக்கலாம். சரிங்களா? வேலை செஞ்சு ரிட்டையர் ஆனவங்க அவங்கள தான் வந்து வெட்ரன்னு சொல்லுவாங்க. அதுக்கு இன்னொரு ஆப்ஷன் ஒன்று இருக்குது, a person who has very long experience of particular job or activity. ஒரு குறிப்பிட்ட பணியில் அல்லது செயலில் மிக நீண்ட அனுபவம் உடையவர் அப்படின்னு சொல்லிட்டு. அதீத அனுபவம், அனுபவம்னா என்ன சொல்லுவோம் நம்ம? எக்ஸ்பீரியன்ஸ். ம் எக்ஸ்பீரியன்ஸ் தான் சொல்லுவோம். இவங்க கொடுத்துருக்க ஆப்ஷன் பாருங்கள். சோம்பல் உடையவர், திறனாளர், காலம் கடத்துபவர், முன்கோபி, விடை தெரியவில்லை. இப்போ நம்ம விடை தெரியவில்லைன்னு போகிறதா இல்லை திறனாளர்னு போகிறதா? ஆனால் ஒரு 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 வகையில் பார்த்தா எக்ஸ்பீரியன்ஸ்ன்றது வந்து திறனாளாக இருந்தால் மட்டும்தான் எக்ஸ்பீரியன்ஸ் பர்சனாக இருப்பாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பர்சனாக இருந்தால் மட்டும்தான் ஒரு குறிப்பிட்ட ஜாபில் வந்து திறனாளராக இருப்பாங்க. சரிங்களா? அப்படி இல்லைன்னா அவங்க வந்து அனுபவம் உள்ள இராணுவ அதிகாரி, அனுபவம் உள்ள போர் வீரர் அப்படின்னு கூட அவங்க வந்து ஒரு ஆப்ஷனை கொடுத்துருக்கலாம். ஆனால் அது எதுவுமே கொடுக்கல அவங்க. ஸோ ஏன் இந்த மாதிரி வந்து கலைச்சொற்கள்லாம் இவங்க எடுத்தாங்க? ஏன்னா டெக்ஸ்ட் புக்லேயே இல்லாத, நம்ம யாருமே ரெஃபர் பண்ணாத ஒரு கலைச்சொல்லாக இருக்கிற வார்த்தைகளை வந்து இவங்க வந்து கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு கொஷின்னு, இந்த மாதிரி நிறைய கொஷின்ஸை வந்து அவுட் ஆஃப் சிலபஸாகவும் அவுட் ஆஃப் பாடத்திட்டங்கள் இல்லாத ஒரு கொஷினுக்காக கொஷினாகவும் வந்து இவங்க கேட்டு மக்களை வந்து பீதியடைய வச்சுருக்காங்க. அதாவது எக்ஸாம் எழுதுகிறவங்கள பீதியடைய வச்சுருக்காங்க. இன்னொரு பிரித்திக ஒன்று, பிரித்தெழுதுக ஒன்று அவங்க வந்து கேட்டிருக்காங்க. அது என்னன்னா, கங்கௌகம். கங்கௌகம் என்னும் சொல்லை பிரித்து எழுதுக. இதே போல தான் இந்த வார்த்தையை இவங்க எங்கேருந்து எடுத்தாங்க? நான் எவ்வளவோ பிரித்து எழுது, நான் ரொம்ப டஃப்பாக, ரொம்ப எப்படி சொல்கிறது, ரொம்ப டஃப்பாலாம் கேட்பாங்க, நம்ம ஐடென்டிஃபை பண்ண முடியும். இந்த கங்கோகம் என்ற ஒரு வார்த்தையை, இந்த சொல்லை எங்கேருந்து இவங்க பிடிச்சி எடுத்துகிட்டு வந்தாங்க? நான் ஒரே ஒரு கொஷின் தான் கேட்குறேன் டிஎன்பிஎஸ்சியை. TNPSC நடத்துகிற இந்த குரூப் ஃபோர் எக்ஸாம் யாருக்கானது? ஏதோ யூபிஎஸ்சி எக்ஸாம் ப்ரிஃபர் பண்ணிகிட்ருக்க ஒருத்தர் வந்து இங்கே குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கான குவாலிஃபிகேஷனாக இருந்து நீங்கள் எழுதுகிற மாதிரி இந்த கொஷின்ஸ்லாம் நீங்கள் வந்து ப்ரிஃபர் பண்ணி வச்சுருக்கீங்க. பத்தாவது முடித்தவன், பத்தாவது குவாலிஃபிகேஷன் வச்சுருக்கீங்களா? பத்தாவது குவாலிஃபிகேஷன் முடித்தவன் எ எந்த அளவுக்கு வந்து எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணியிருப்பான்? நீங்கள் கொடுத்த சிலபஸ் வந்து ரெஃபர் பண்ணியிருப்பான். நீங்கள் கொடுத்த சிலபஸ் பேஸ் பண்ணி தான் அவன் வந்து புத்தகங்களை எடுத்து ரெஃபர் பண்ணி ப்ரிப்பேர் பண்ணியிருப்பான். சரிங்களா? ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் நீங்கள் எந்த மாதிரியான கொஷினை கேட்டிருக்க பாருங்க. கேள்விப்படாத சொல்ல எடுத்துகிட்டு வந்து அதற்கான பிரித்து எழுதுக, கலைச்சொற்கள் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேட்டு வச்சுருக்கீங்க. இது வந்து ஒன்று ரெண்டு தான் எக்ஸாம். இந்த மாதிரி வந்து பல்வேறு குளறுபடியான தேர்வர்களை விரக்தியின் உச்சத்திற்கே செல்லக்கூடிய அளவுக்கு இவங்க வந்து கொஷின்ஸை வந்து கேட்டு வச்சுருக்காங்க. ஒன்றே ஒன்று தான், இங்கே எல்லாருமே வந்து பெரும்பாலும் இங்கே வந்து கவர்மெண்ட் எக்ஸாம் ட்ரை பண்ணுறது வந்து கிராமத்தில் இருக்கிறவங்க தான். எந்த ஒரு வாய்ப்பும் இல்லாத, எந்த வச வசதியும் இல்லாத கிராமத்தில் இருக்கிறவங்க, ஈவன் சிட்டியில் இருக்க இருந்தாலுமே கூட எந்த ஒரு சோர்ஸும் இல்லாமல் இருக்கிற கிடைக்கிற புத்தகங்களை வச்சு எப்படியாச்சும் நம்ம வந்து கவர்மெண்ட் வேலை வாங்கிட மாட்டோமா? ஏன்னா வந்து அவங்களுக்கு எந்த ஒரு சொத்து பொத்தும் இருக்காது, எந்த ஒரு பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு வந்து எந்த ஒரு ஐடியாவும் இருக்காது. ஏன்னா பணம் இருந்தால் தானே பிஸ்னஸ் பண்ண முடியும், எந்த ஒரு இதுவும் இருக்காது. சரி எப்படியாச்சும் நம்ம வந்து ஒரு வேலை வாங்கிட்டோம்னா கண்டிப்பாக நம்ம வர சந்ததிகள் வந்து எப்படியாச்சும் நம்ம வந்து தேத்தி விட்டுடலாம், கஷ்டங்கள் வந்து நம்மளோடயே போகட்டும், இதுக்கு நம்மளுக்கு வர அடுத்த சந்ததியாச்சும் கரெக்டாக இருப்பாங்க, நம்ம ஒரு பாதையை அமைச்சு கொடுப்போம் அவங்களுக்குன்னு சொல்லிட்டு தான் நிறைய கனவுகளோடு வந்து இந்த TNPSC group four எக்ஸாமை வந்து நிறைய லட்சக்கணக்கான பேர்கள் வந்து எழுத வந்திருக்காங்க. அந்த லட்சக்கணக்கான நபர்களை நீங்கள் ஏமாற்றி இருக்கீங்க. நேற்று கூட ஒரு நியூஸ் சேனலில் வந்து ஒரு ஒரு ரெண்டு மூணு பேர் இன்டர்வியூ எடுத்தாங்க. அது இன்னும் செட்டப் இன்டர்வியூ மாதிரியே இருந்தது. அதில் ஒரு எக்ஸாம் எழுத வந்த அம்மா பேசுகிறாங்க, ஒரு ஒரு பொண்ணு பேசுகிறாங்க. இந்த மாதிரி வந்து ரொம்ப ஈஸியாக இருந்தது, ரொம்ப மாட்ரேட்டாக இருந்தாலும் எங்களுக்கு ஈஸியாக இருந்தது, ஈவன் தமிழ் ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருந்தது அப்படிலாம் சொல்லிட்டு போகிறாங்க. ஒன்றே ஒன்று தான், அவங்க வந்து முன்ப முன்ன பின்ன தமிழ் இந்த TNPSC group four exam எழுதியிருக்காங்களா இல்லையான்னு எனக்கு தெரியல. ஏன்னா அவங்களுக்கு வந்து ஒரு இந்த ஏன்னா படிச்சிருக்க மாட்டாங்களா என்னன்னு தெரியல. பட் அவங்களுக்கு ஒரு மேபி ஒரு பத்து கொஷின் தெரிஞ்ச மாதிரி இருந்திருக்கலாம். ஏன்னா படிக்காதது ஒரு பத்து கொஷின் தெரிஞ்சால் அவங்களுக்கு வந்து ஓகே எல்லாமே நம்ம தெரிஞ்ச மாதிரியே நம்ம வந்து ஃபீல் பண்ணிப்போம்ல. ஸோ அதனால் மேபி அவங்களுக்கு வந்து ஈஸின்னு தெரிஞ்சிருக்கலாம். பட் நிறைய பேர் இங்கே வந்து இரவும் பகலுமா எவ்வளவோ டைமை ஸ்பெண்ட் பண்ணி எவ்வளோ இன்னல்களுக்கு நடுவில் இந்த ஹவுஸ் ஒய்ஃப்லாம் படுற கஷ்டம் வந்து நம்ம வந்து எப்படி சொல்கிறது, சொல்வதற்கு வார்த்தைகளே இல்லை. எங்களுக்கு தெரிஞ்சவங்களாம் வந்து ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க இந்த கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு. ஹவுஸ் ஒய்ஃபு, மூணு குழந்த, ஒரு குழந்த ரெண்டு குழந்த இல்லை, மூணு குழந்த. அவங்களுக்கு வந்து அம்மா கிடையாது. இந்த மாதிரி அவங்க தான் இதை குழந்தைங்கள டேக் கேர் பண்ணிக்கணும், இது எல்லாமே இருக்குது. அப்படி இருந்தும் கூட கவர்மெண்ட் எக்ஸாமுக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க. கவர்மெண்ட் எக்ஸாம் இரவும் பகலுமாக தூக்கத்தை விட்டெல்லாம் அவங்க வந்து படிச்சிருக்காங்க, ரெஃபர் பண்ணியிருக்காங்க. அவங்கள நீங்கள் வந்து ஏமாத்துகிற மாதிரியான ஒரு கொஷின்ஸ் தான் நீங்கள் வந்து கேட்டு வச்சுருக்கீங்க. இதெல்லாம் நீங்கள் வந்து எப்படி சொல்கிறது, ஒரு மெத்தன போக்காக இருக்கிறீங்களா, இல்லை நான் நான் வைக்கிறது தான் கேள்வி, நான் வைக்கிறது தான் சட்டம், நான் வைக்கிறது தான் நான் நடத்துகிறது தான் எக்ஸாம்னு சொல்லிட்டு நீங்கள் நடத்துறீங்களான்னு தெரியல. உங்களை யார் கொஸ்டின் கேக் கொஷின் கேட்க போகிறா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நடத்துகிறீங்களா இல்லை எப்படின்னு தெரியல. மோரார்லெஸ் வந்து இது கவர்மெண்ட் வந்து கவர்மெண்ட்டுடைய பார்வைக்கு, அரசின் பார்வைக்கு வந்து இந்த குளறுபடியான கொஷின் சம்மந்தமாக நம்ம வந்து கொண்டு போய் சேர்க்கணும். இது நீங்கள் நிறைய சமூக வலைத்தளங்களில் இதை பற்றி நீங்கள் வந்து பேசுங்க. ஏன்னா இதுக்கப்புறம் இது மாதிரியான ஒரு கொஷினை வந்து இந்த TNPSC ப்ரிப்பேர் பண்ணவே கூடாது. அவங்க என்ன ஒரு கான்டெக்ட், என்ன ஒரு இது கொடுக்குறாங்களோ, என்ன ஒரு சிலபஸ் கொடுக்குறாங்களோ அது ரிலேட்டட் தான் அவங்க கேட்கணும். அவுட் ஆஃப் சிலபஸ் கேளுங்க, நாங்கள் வேணான்னே சொல்லலை. பட் சங்க இலக்கியங்களாக எடுத்துகிட்டு வந்துலாம் கேட்கணுன்னு அவசியம் கிடையாது, சரிங்களா? இரவும் பகலுமா படித்த அவனுக்கு நீங்கள் என்ன என்ன பண்ணிகிட்ருக்கீங்க இப்போது சொல்லுங்கள். அவன் விரக்தியின் உச்சத்துக்கே போயிட்டான் அவன்லாம். ம் இதுவுமே எனக்கு இந்த கவர்மெண்ட் எக்ஸாமே வேணாண்டா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நிறைய பேர் வந்து முடிவு எடுத்துட்டாங்க.
பார்த்துக்கோங்க. நீங்கள் இந்த நீங்கள் குவாலிஃபிகேஷன், மினிமம் குவாலிஃபிகேஷன் இது அதை பேஸ் பண்ணி தானே உங்களுக்கு வந்து நீங்கள் கொஷினை ப்ரிப்பேர் பண்ணியிருக்கணும். நீ யாருக்காக எக்ஸாம் நடத்துகிறீங்களோ அதை அதை மிஞ்சிய ஒரு தேர்வு தே தேர்வுக்கான ஒரு வினாத்தாள்களை உங்கள் உங்களால் எப்படி வந்து ப்ரிப்பேர் பண்ண முடிஞ்சுது? நீங்கள் குரூப் ஒன் குரூப் டூ கூட இவ்வளோ கடினமாக கேட்பீங்களான்னு தெரியாது. குரூப் ஃபோரில் இவ்வளோ கடினமான கொஷின்ஸ்லாம் நீங்கள் வந்து கேட்டு வச்சுருக்கீங்க. ஸோ ஏன் இப்படிலாம் சொல்லுங்கள்? எதுக்கு இந்த மாதிரி கொஷின்ஸ்லாம் நீங்கள் வந்து கேட்டு விரக்தி அடைய வைக்கிறீங்க? அப்போ வந்து இந்த கவர்மெண்ட் ஜாப்பில் ஒரு ஏழை ஏழை ஏழையாக இருக்கிறவன், ஒரு வில்லேஜு எங்கேயோ ஒரு கடைக்கோடியில், தமிழ்நாட்டில் எங்கேயோ ஒரு கடைக்கோடியில் வாழ்ந்துட்டுருக்க ஒரு ஒரு கிராமத்தில் இருக்கிற ஒரு இளைஞனோ, ஒரு ஒரு இளவயசு பெண்மணியோ, இல்லை ஒரு விதவை பெண்ணோ, இல்லைனா ஒரு குழந்தைகளை வளர்த்தெடுக்கிற ஒரு குடும்ப இல்லத்தரசிகளோ அவங்களால வந்து எழுதவே கூடாதா? இல்லை அவங்களுக்கான வாய்ப்புகள் வந்து நீங்கள் தரவே மாட்டிங்களா? ஆ இரவும் பகலுமாக சில பேர்லாம் இரவும் பகலுமாக கா புத்தக புழுவாக இங்கே வந்து வாழ்ந்துட்டுருக்காங்க. அது உங்களுக்கு தெரியுமா? ம் புத்தக புழுவாக தான் வாழ்ந்துட்டுருக்காங்க. கண்டிப்பாக இந்த லட்சியத்தை நான் அடைஞ்சே தருவேன், இந்த கனவை நான் அடைஞ்சே தருவேன்னு சொல்லிட்டு ப்ரிஃபர் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு அநியாயத்தை நீங்கள் வந்து பண்ணுறீங்க. ஒன்றே ஒன்று தான், இது எப்படி இருக்குன்னா, அந்த கிணத்துல கல் தூக்கி போட்டு நீங்கள் கண்டுபிடிச்சிக்கங்க அப்படின்னு சொல்கிற கதை தான். கிணறுக்குன்னா கூட பரவாயில்ல, சரி கிணத்துல இருக்கிற தண்ணிலாம் நம்ம எட்டு போட்டுட்டு அந்த கல்லை வந்து தேடி கண்டுபிடிச்சிக்கலாம். அங்கே ஒரு சில ஆயிரம் கல்லுகள் இருந்தாலும் அதுலேருந்து ஒன்று பொறிக்கலாம். ஆனால் நீங்கள் அந்த கல்லை தூக்கி போடுறது எந்த இடம் தெரியுமா? கடலில் தூக்கி போடுறீங்க. கடலில் தூக்கி போட்டு அந்த கல்லை போய் கண்டுபிடிச்சிக்கங்கன்னு சொன்னால் எப்படி அவனால் முடியும் சொல்லுங்கள்? உங்கள் பொறுப்பை உணர்ந்து நீங்கள் செயல்படுங்க. இந்த கவர்மெண்ட் எக்ஸாம்லாம் கனவுங்க. அவன் அவன் லைஃப்பில் அவங்க பரம்பரையில் எவ் படிச்சிருக்கவே மாட்டான். இவன் தான் முதல் தலைமுறையாக பட்டதாரியாக இருந்திருப்பான். இவனுக்கு ஒரு வேலை எப்படியாச்சும் அவனை தன்னை ப்ரூஃப் பண்ணிக்கணும், தன்னோட குடும்பத்தை வந்து வளர்த்தெடுத்து வளர்த்து விடணும் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க தெரியுமா? இல்லத்தரசிகளோ, இளம்பெண்களோ, மா இளைஞர்களோ. சில பேர்லாம் வந்து எப்படி சொல்கிறது, ரொம்ப கஷ்டமான சூழலில் தான் இங்கே படிச்சிட்ருக்காங்க. எல்லாம் இங்கே பெரும்பாலும் வசதி வாய்ப்புகளோடு யாரும் இங்கே படிக்கலை. இங்கே பல லட்சங்கள் கட்டி வந்து இங்கே கோச்சிங் சென்டரில் போய் படிக்கலை.
இருக்கிற ஒன்று ரெண்டு யூடியூப் சேனல்லாம் பார்த்து அவங்கள ரெஃபர் பண்ணி இவங்க கொடுத்துருக்க சிலபஸ், அதாவது TNPSC கொடுத்துருக்க சிலபஸை பேஸ் பண்ணி போய் பக்கத்தில் இருக்கிற ஸ்கூல்லையோ பக்கத்தில் இருக்கிற ஸ்கூல் பிள்ளைங்கக்கிட்டேயோ வந்து ஒவ்வொருத்தர்கிட்டையும் புத்தகங்களை வாங்கி, தமிழ் புத்தகங்கள், இங்கிலீஷ், இந்த ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் புத்தகங்களை வாங்கி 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 பக்கத்தில் இருக்கிற ஸ்கூலுக்கு போய் அவங்களுக்கு ஹெட்மாஸ்டர்கிட்டயோ டீச்சர்கிட்டயோ புத்தகங்களை வாங்கி அவ்வளோ ரெஃபர் பண்ணி அவ்வளோ படித்து, ஆனால் படித்தும் அதில் இருக்கிற கொஸ்டின் நீங்கள் கேட்க மாட்டீங்க. அவுட் ஆஃப் எங்கேருந்தையோ சங்க காலத்துலேருந்து தான் கொஸ்டின் கேட்டு எடுத்துகிட்டு வந்து நாங்கள் கேட்போம் அப்படின்னா நீங்கள் யாரை ஏமாத்துறீங்க? எனக்கு உங்கள் மேலே இந்த இந்த அட்மி அட் இந்த அட்மிஷன் இந்த இந்த அமைப்பு மேலேயே வந்து எங்களுக்கு வந்து ஒரு சந்தேகம் இருக்குது. நீங்கள் யாருக்காக செயல்படுறீங்கன்னு ஒரு சந்தேகம் இருக்குது எங்களுக்கு. அதாவது ஒருவேளை நீங்கள் வந்து இவ்வளோ தான் சிலபஸ் நீங்கள் கொடுத்துறீங்க, நாங்கள் எல்லோரும் படு இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே படிச்சுட்டாங்க, படிச்சுட்டு கண்டிப்பாக எங்களுக்குன்னு அந்த கொஷின் ஒரு சில இடத்துல வந்து அவுட் ஆகுது அப்படின்லாம் சொல்கிறாங்க. நான் ஒரு ரெண்டு மூணு நாள் முன்னாடி போய் நியூஸில் பார்த்தது என்னென்னா, இந்த கொஷின் பேப்பர் எடுத்துன்னு போகிற ஒரு வாகனத்து மீது வந்து சீல் போட்டிருக்காங்க. வெறும் ஏ ஃபோர் ஷீட் மட்டுமே போட்டு சீல் போட்டு எடுத்துகிட்டு போகிற மாதிரி. ஸோ வெறும் ஏ ஃபோர் ஷீட் மட்டும் தான் ஒட்டுறாங்க சீல்னு சொல்லிட்டு. அதை பிச்சு எடுத்துகிட்டு இன்னொரு ஏ ஃபோர் ஷீட் வச்சு ஒட்டி அந்த கொஷின் பேப்பர்லாம் எடுத்துகிட்டு ரெஃபர் பண்ணிட்டு இல்லை படிச்சுட்டோ இல்லை ஃபோட்டோ எடுத்துகிட்டோ வைக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆக போகுது சொல்லுங்கள்? ஆ அதே மாதிரி ஏ ஃபோர் ஷீட் ரெடி பண்ணி ஒட்டுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆக போகுது? ம் அவ்வளோ அலட்சியமாக நீங்கள்லாம் பண்ணுறீங்க. ம் ஒவ்வொருத்தருடைய கனவு நீங்கள் சிதைக்கிறீங்க. ம் இங்கெல்லாம் இப்போ எல்லோரும் நிறைய நிறைய பேர் படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படியாச்சும் இவங்கெல்லாம் தேறி முன்னேறி வந்துடுவாங்க, நம்ம வந்து கொஷின் டஃப்பாக கேட்டால் கண்டிப்பாக இவங்கெல்லாம் பாஸ் பண்ண மாட்டானுங்க, ஏழை எளிய மாணவர்கள் வந்து வரமாட்டானுங்க, உள்ள வேலைக்குள்ளே வர வரமாட்டானுங்க, டிஎன்பிஎஸ்சிக்குள்ளே வரமாட்டானுங்க, தமிழ்நாடு அரசு வேலையை வந்து அவனுக்கு பெறக்கூடாது அப்படின்ற நோக்கத்தோடு தான் நீங்கள் பண்ணிகிட்ருக்கீங்க பண்ணுறீங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். நீங்கள் சிலபஸை குறைச்சிங்க, தமிழுடைய சப்ஜெக்ட்ஸை குறைச்சிங்க, நான் ஓகே பரவாயில்ல ஏதோ பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் இருந்தேன். ஆனால் வந்து இந்த மாதிரியான ஒரு அபத்தமான ஒரு கொஷின்ஸ் நீங்கள் ப்ரிஃபர் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு காலமும் நினைக்கவே இல்லை. ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், TNPSC தேர்வு தேர்வு ஆணையத்துக்கு கன்சிடர் பண்ணுங்கள். இங்கே எல்லாருமே வந்து சகல வசதிகளோடு யாரும் இங்கே படிக்கலை. நீங்கள் கொடுத்த சிலபஸ் வழியாக தான் நாங்கள் வந்து படிச்சிட்ருக்கோம். எங்களுக்கு எங்களுக்கு கிடைக்கிற குறைஞ்சபட்சம் வாய்ப்புகளை யூஸ் பண்ணி எப்படியாச்சும் எக்ஸாம் எழுதி எப்படியாச்சும் ஒரு கவர்மெண்ட் வேலை வாங்கிடணும் அப்படின்னு தான் இங்கே இருக்கிற ஏழை பாழைங்க, இங்கே இருக்கிற ஏழை மாணவர்கள் எல்லாமே வந்து ஏழை இளைஞர்கள், ஏழை பெண்கள் எல்லாமே வந்து எதிர்பார்த்து தேர்வு எழுதுகிறோம். அவங்கள நீங்கள் ஒருபோதும் ஏமாற்றாதீங்க, சரிங்களா? நன்றி, வணக்கம்.